தன் மீதான குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என நடிகர் நிவின் பாலி விளக்கமளித்திருக்கிறார். கேரளாவில் மலையாள திரையுலகில் நடிகைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லை குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான குழுவின் அறிக்கை சமீபத்தில் வெளியானது. இந்த அறிக்கையில் நடிகைகளுக்கும் பெண் கலைஞர்களுக்கும் பாலியல் தொல்லை இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களுக்கு எதிராக பாலியல் புகார்கள் அடுத்தடுத்து வெளியாகி வருகின்றன. இது மலையாள திரையுலகில் பல்வேறு அதிரடி திருப்பங்களையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளன. இந்நிலையில் அடுத்த அதிர்ச்சியாக மலையாள நடிகர் நிவின் பாலி மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நேரியமங்கலத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனக்கு நிவின் பாலி சினிமாவில் நடிக்க சான்ஸ் வாங்கி தருவதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எர்ணாகுளத்தில் உள்ள ஊனுக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். நடிகர் நிவின் பாலி மீதான வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தன் மீதான குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என நடிகர் நிவின் பாலி விளக்கமளித்துள்ளார். தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டு ஆதாரமற்றவை என நிரூபிக்க எந்த எல்லைக்கும் செல்வேன் என நிவின் பாலி கூறியுள்ளார்.